பாட்டி,
என்ன?
என்ன?
கூலி கொத்து பேசணுமா?
ஆமா.
அப்படியானால் நான் ஒரு கிளஞ்சி பொன் தர்றேன்.
ஒரு கிழஞ்சி பொண்ணுக்குன்னா ஒரு நாள் கடை செலவுக்கு வர பத்தாதப்பா.
ஒரு நாள் கடை செலவுக்கு ஒரு களஞ்சின்னு சொன்னா 5 கிராம் தங்கம்னு சொல்றாங்க.
பத்தாது.
அந்த தங்கம் நீ செலவழிப்பியாங்கோ?
இப்ப விலைவாசிக்கெல்லாம் 5 கிராத்துக்கு மேல போவோம்ப்பா.
ஒரு கிராம் தங்கம் எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவு?
ஒரு கிராம் தங்கம் 11,815 ரூபா.
ஏன் இளைய புள்ள இப்ப சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்கு தான் ஆச்சு.
அப்படி அவ்வளவு சாப்பிடுவானா?
எங்க சாப்பிடுவா அவன்? என்ன 5 ஸ்டார் ஹோட்டல்ல தான் சாப்பிடுவான்.
அது சரி. அந்த காலத்துல எங்கடா ஹோட்டலு?
அந்த காலத்துல இந்த காலத்துல நீ வா, ஒரு நாள் அந்த ஹோட்டல்ல போய் பாரு, அதோட நீ அங்கிருந்து கீழே வர மாட்டான், லிப்டுக்குள்ளால தான் இருப்பான்.
ஏன்? அது சரி. ஓஹோ, அதான் வீட்டுல தான் சைஸுக்கு சைஸா சாப்பிடலாமேடா, எதுக்கு ஹோட்டலுக்கு போகணும்?
அப்படியா? அதானே நம்ம போனா தானே ஹோட்டல்ல போயாச்சுன்னா விழுது கிடையாது.
ம், பிடிச்சிருந்தா சாப்பிடதான் செய்வாங்க.
சரி. ஆமா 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 ஆமா. இந்த பாரு, வேற ஒண்ணுதான் சொல்லு.
ஆ, என்னது சாப்பாடா?
இல்லடா, கூலி வந்து பேசுறதுக்கு வந்திருக்கிறேன்.
அப்படியா? அப்படின்னா ஒரு கிளஞ்சிக்கு வருவீங்களா?
வரமாட்டேன்.
வரமாட்டியா? ஒரு கிளஞ்சிக்கு வராவிட்டா நான் உனக்கு 2 கிளஞ்சி பொன் தருகின்றேன்.
ரெண்டு கலைக்கு பொண்ணு,
ஆமா,
ஆமா பாட்டி, தூத்தெடுத்தா தூசி தான் கிடைக்கும்.
ரெண்டாவது அரங்குல தூத்தெடுப்பேன். என்ன அது உன் வீட்டுல
உன் வீட்டுல பொன் குழந்தை மட்டும் எப்படி பாட்டி கிடைக்குது?
வீடு சாதாரண வீடு இல்ல, என் வீடு 21 அரங்கு.
பாட்டி, வெளியே இருந்து பார்க்கும்போது குடிசை வீடாட்டம் தான் இருக்குது. ஆனா வீட்டுக்குள்ளாடி வந்து பார்த்தா தான் தெரியுது.
பேர பிள்ளை வெளியே இருந்து பார்க்கக்கூடிய நேரத்துல ஏன் குடிசை வீடு போல போட்டுருக்குன்னு தெரியுமா?
என்ன அது ஏன் அப்படி வச்சிருக்கிற?
இந்த பஞ்சாயத்துக்காரங்க தொல்லை தாங்க முடியாது, கரத்தை ஏந்தி போட்டுருக்கான்.
ஏன் பாட்டி? உங்க வீட்டு வரியா?
ஆமா, அதனால தான் மேல பார்க்கும்போது சின்ன வீடு, அண்டர் கிரவுண்ட்ல பெரிய 21 அறை. அதுல ஒரு அறையில தூத்தெடுக்கக்கூடிய நேரத்துல ஒரு கலைஞ்சிக்கு அந்த ரெண்டு கலைஞ்சி மேல கிடைக்கும்.
ஆமா, பெரிய வீடா வச்சிருக்கிற. அப்ப நீ ரெண்டு கிழஞ்சிக்கு வரமாட்டியா பாட்டி?
வரவே மாட்டேன்.
நீ 2 கிளஞ்சிக்கு வராவிட்டால் 3 கிளஞ்சி பொந்தாரே பொந்தாரே.
பொந்தாரி
மெய்குள்ளே மருத்துவமே
அடடா,
மருத்துவமே
மருத்துவமே.
மூன்று கிழஞ்சி பொந்தாரே பொந்தாரே,
பொண்ணுந்தானே
மெய்குள்ளலே மருத்துவமே மருத்துவமே, மெய்குள்ளலே மருத்துவமே மருத்துவமே.
மருத்துவமே மருத்துவமே.
3 கிளஞ்சி பொன்னருதா முற்றத்தில் நிற்கும் முருங்கை தரோ. 4 கிளஞ்சி பொன்னும் தாரே நாயகி மருத்துவமே. 4 கிளஞ்சி பொன்னதுதா
பொன்னதுதான்
கிடும் பூனல்லவோ.
நாலு கிளஞ்சி பொண்ணு
பொன்னதுதான்.
அடிக்கீடு பூனல்லவோ.
ஏ பாட்டி, நீ 2 கிளஞ்சிக்கு வராவிட்டால் உனக்கு நான் 3 கிளஞ்சி பொன் தருகின்றேன்.
என்ன?
மூணு கிழஞ்சி பண்ணா என் வீட்டு முற்றத்துல என்ன நிக்கிறது பாருடா, முருங்கை மரம், முட்டை முருங்கை மரம்.
ஆமா.
மொட்டை முருங்கை மரம் நிக்குது பாட்டி.
அது சீசன் டைம்ல காய்க்கக்கூடிய நேரத்துல 3 கிழச்சிக்கு மேல கிடைக்கும்.
அடியா,
அப்படியா?
ஆமா, டேஸ்ட்னா என்ன டேஸ்ட் தெரியுமா?
ஏ அவ்வளவு டேஸ்டா இருக்குமா?
சந்தையில கொண்டு போயாச்சுன்னா ஒண்ணும் என் கைக்கு வராது, எல்லாம் மொத்தத்துல போயிடும்.
சந்தைக்கு எதுக்கு கொண்டு போகணும்? சிதம்பரபுரம் ஜங்ஷன்ல கொண்டு வச்சாலுமே விற்கும் மேடம்.
அங்க எல்லாம் காணாம போயிடும்.
நம்ம கோயில்ல முதல்ல நான் பாட்டு தொடங்கும் போது 2 அக்கம்மார்கள் தான் இருந்தாங்க. இன்னைக்கு கூட்டம் வராது போல இருக்குன்னு நினைச்சேன். பரவாயில்லை, ஒவ்வொன்றா வந்துட்டே இருக்காங்களே.
ஆமா, இனிமேல் தான் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வருவாங்க.
ஆமா, இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டே ஃப்ரீயா இருக்கலாம்ல. 8 மணி வரை தாக்கு பிடிக்கும்.
இப்ப எழுப்பி எந்திரிச்சு என்னையா பாட்டு கேட்க
ஆமா.
ஏக்கா, ஏ ஹலோ ஹலோ ராஜமணி அக்கா, கோயில பாட்டு கேட்க எல்லாம்
ஆ, என்னடி தங்கம்?
டீ புறப்பட்டுச்சியா?
பாட்டு பார்த்துட்டு வந்து குளிக்கலாம், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி இனிமேல் வருவாங்க.
குளிச்சிட்டியா?
ஓ, அதான் சேர்ந்து சேர்ந்து வருவாங்க.
ஆமா,
அதாவது கோயில எவ்வளவுதான் கலை நிகழ்ச்சிகள் வைத்தாலும் வில்லுப்பாட்டு எதுக்கு வைக்கிறாங்க?
அதானே எதுக்கு
இந்த கோயில் சாமிக்கு உள்ள கதையை நாம தான் எடுத்து சொல்ல முடியும்.
அதே போல எம்மா, அதை போல ஒரு ஆடலும் பாடலும் வைக்கிட்டு பார்ப்போம்.
அதுக்காக தான் வில்லுப்பாட்டு வைக்கிறாங்க. ஆ,
இப்ப எவ்வளவு கூட்டமா இருக்கும் தெரியுமா?
அப்படியா?
ஆமா, மானாட மயிலாடன்னு ஒரு ஆட்டம் உண்டு பார்த்துடுங்க. அது பார்க்கக்கூடிய நேரத்துல முதல்ல வந்திருக்கும் 80 வயசான தாத்தா மாதிரி தான் முன்னால இருப்பாங்க.
அது சரி.
கம்பை வச்சுக்கிட்டு எப்போ ஆள் வரும்னு சொல்லி தலையை விலக்கி விலக்கி பார்த்துட்டு இருப்பாங்க.
இப்ப ஒண்ணு வேண்டாம் ஐயா, ஒரு மொபைல் போன் மட்டும் போதும்.
அப்படியா?
டச் போன், அதுலதான் எல்லாம் இருக்கு ஐயா.
எதுக்கு அதுலதான் என்ன இருக்கா?
ஆமா,
தாத்தாக்கு பார்க்கறதுக்கு தெரியலையே, ஏதாவது ஒரு பட்டணம் இடிச்சாச்சுன்னா உடனே அது எல்லாமே மொத்தத்தில் அழிச்சு போயிடும்.
அது சரி. ஏ பாட்டி, உனக்கு நான் 3 கிழஞ்சி தர்றேன்.
என்ன 3 கழிஞ்சு வரமாட்டேன்.
வரமாட்டியா? நீ 3 கிழஞ்சிக்கு வராவிட்டா 4 கிழஞ்சி தர்றேன்.
4 கழிஞ்சுன்னா நாளைக்கு மூணாச்சே வேறாண்டி.
4 கிடு போனாச்சா?
ஆமா, என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கும் போது சீதனமா அந்த நாளை கொடுத்தாங்க.
அதென்ன ஓட்ட நாளையே வாங்கிட்டு வந்த?
என்ன ஓட்
அதை எங்க குடும்பம் பெரிய குடும்பம், அரிசி அளந்து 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 ஓட்ட நாளி ஆயிடுச்சு.
அப்படியா?
அப்படியா?
4 கலைஞ்சி கொண்டு வந்து பூனை போட்டிருக்கிறேன்.
அப்படின்னா நீ 4 கிழஞ்சிக்கு வரமாட்டா.
வரமாட்டேன்.
நீ 4 கிழஞ்சிக்கு வராவிட்டால் ஏ மருத்துவம், ஏ பாட்டி, 4 கிழஞ்சிக்கு வர மாட்டா.
என்ன என்ன வரமாட்டேன்.
அப்படியானால் 5 கிழஞ்சி பொந்தாரி ஆயிழைய மருத்துவமே, 5 கிழஞ்சி பொந்தாரி ஆயிழைய மருத்துவமே, 5 கிழஞ்சி பொன்னேதோதான், 5 கிழஞ்சி பொன்னேதோதான். நான் அயர் ஊருக்கு வரமாட்டேன்.
ஐந்து கிழஞ்சி பொன்னருதா, ஐந்து கிழஞ்சி பொன்னருதா,
அதுதான் அதுதான்
ஆமையா
அயலூருக்கு வர
வரமாட்டேன்.
ஆறு கிளஞ்சி புல்தாரே ஆயிழையே மருத்துவமே. ஆறு கிளஞ்சி பொன்னருதா, ஆறு கிளஞ்சி பொன்னருதா, அரிசி மகள் ஆசை மகள்.
போடு போட்டு.
படி போடு. ஏ பாட்டி, உனக்கு 5 கிளஞ்சி பொந்தர்றேன்.
ஏ பேரா ஐந்து கிழஞ்சி பொண்ணா?
ஆமா.
அயலூருக்கெல்லாம் 5 கிழஞ்சி. அது ஊரு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும்?
ஏ ஊரா 10 கிலோமீட்டர் இருக்கும்.
கிலோமீட்டர் பார்த்து தான் பேச வேண்டியிருக்கும். 10 கிலோமீட்டருக்கெல்லாம் இதுக்கெல்லாம் வர மாட்டேன்.
5 கிளஞ்சிக்கு வர மாட்டியா?
அது மட்டும் இல்லை, என் ஆசை மருமகனுக்கு ஆக்கி போட பத்தாது.
ஏ பாட்டி, ஆசை மருமகனுக்கு ஆக்கி போட பத்தாதா?
ஆமா ஆமா, நிறைய இருக்கு பிள்ளை.
அப்போ உனக்கு பிள்ளைங்க எல்லாம் இருக்கா?
எத்தனை பிள்ளைங்க சொல்லு பாட்டி.
வெளியே சொல்ல மாட்டியே, இவங்க எல்லாம் கேட்டா சிரிச்சிடுவாங்க.
ஏன் 17ஆ?
எனக்கு 17 பிள்ளை. நான் தானே பத்தேன், நீ ஏன் யாருன்னு கேட்குற?
17 என்ன பிள்ளை?
பொம்பளை பிள்ளை.
பொம்பளை பிள்ளையா?
ஆமா.
உனக்கு அறிவு உண்டா பாட்டி?
ஏன்
ஒரு 3 பிள்ளையோட நிப்பாட்ட வேண்டியதானே?
3 பிள்ளையோட நிப்பாட்டணும்னு தான் பார்த்தேன். அடுத்தது எங்கள் மாமனார் சொன்னார், அடுத்தது ஆம்பளை பிள்ளைன்னு.
ஓஹோ,
அப்படி ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை 17 வரைக்கும் பொறுத்திருந்து 17வது பிள்ளை பிறந்தோடனே எங்கள் மாமனார் மண்டையை போட்டுட்டாரு.
அவர் சொல்றது கேட்டு நீ பெத்திருக்கிற.
ஆமா, என்ன செய்யுது?
அதோட நீ
குழந்தை செல்வம் தான் பெரிய செல்வம். ஆண்டவன் கொடுக்காத வேண்டான்னு சொல்ல முடியுமாக்கும்? எது கிடைச்சிருந்தாலும் அந்த காலத்தில் 17 பிள்ளைகளை நான் இவ்வளோ தூரத்துக்கு வளர்த்திருக்கேன்.
அது சரி,
ஒரு பிள்ளைய
இப்போ ஒரு பிள்ளைய பத்து வளர்த்திருக்கு என்ன கஷ்டப்படுறீங்க?
கஷ்டம்தான்.
மூத்த பிள்ளைய மட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்.
எந்த ஊர்ல பிள்ளை இப்ப எப்படி இருக்கா?
பாப்பாரும் இல்லை, பாப்பாரும் இல்லை, கேப்பாரும் இல்லை.
அது சரி,
ஏன்னா என் மருமகன் என் கூட வந்துடுவான் எங்க போனாலும்.
அப்படியா? அப்படியே இன்னும் 16 பிள்ளைங்களை வச்சிருக்கிறியே, என்ன பிள்ளைங்களை ஒண்ணு வீட்டுல காணோம்?
ஆமா, எல்லா பிள்ளை பொட்டை பிள்ளைகள் எல்லாம் வீட்டில் வைக்கப்படாது. இப்போ கடை கடையாட்டு வேலைக்கு ஆள் தேவை, பெண்கள் தேவைன்னு போர்டு போட்டிருக்கான்.
நம்ம எங்க போனால்
ஓ, வேலைக்கு விட்டுருக்கிறியா?
பொம்பளை பிள்ளை இருந்தாச்சுன்னா இப்ப செல்வம். 4 பிள்ளைகளை எங்க விட்டுருக்கேன் தெரியுமா?
என்ன வேலைக்கு?
நகை கடையில விட்டுருக்கேன்.
உனக்கு நகைக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லு பாட்டி.
4 பிள்ளைய சூப்பர் மார்க்கெட்ல விட்டுருக்கேன்.
சாப்பாட்டுக்கும் பஞ்சம் இல்ல,
4 பிள்ளைய ஜவுளி கடையில விட்டுருக்கேன்.
துணிக்கும் பஞ்சம் இல்ல, செல்லு கிடைக்கா?
4 பிள்ளைய செல்லு கடையில விட்டுருக்கேன். ஆமா, போன் கடையில.
அப்படியா?
ஆமா
நல்ல வருமானம்னு சொல்லு.
ஆமா, ஏகப்பட்ட
ஏகப்பட்ட பொன்பொருள்லாம் சேமிச்சு வச்சிருப்ப.
ஆமா
அத்தனை பிள்ளைங்களும் திருமணம் செய்து கொடுக்கணும்ல.
ஆமா
நிறைய பொன்பொருள் வச்சிருக்கிறியா பாட்டி?
ஆமா, நிறைய வச்சிருக்கிறேன். ஆனா ஒன்றும் கொடுக்க மாட்டேன்.
ஏன் பாட்டி?
பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு செல்லை வாங்கி கையில கொடுப்பேன்.
செல்லு வாங்கி கொடுத்தா திருமணம் நடக்குமா?
சீக்கிரம் கல்யாணம் நடந்து போகும்.
எப்படி?
ஏன்னா செல்லை வாங்கி கொடுத்தாச்சுன்னா பிள்ளை யார்கிட்டயாவது ஒரு நம்பரை வாங்கும். அது கிரீன் கிரீன் கிரீன்னு கேட்கும். கிரீன் கிரீன்னு கேட்டு ஒரு அடுத்த வாரம் காணும்போது பிள்ளைய காணாது. இந்த செல்லு வந்த திசையை பார்த்து போயிடும். அதுக்கு பிறகு நமக்கு லாபம் தானே.
அப்ப பொம்பளை பிள்ளை பெத்தா கவலை இல்லை.
கவலை இல்லை. சில பிள்ளைகளெல்லாம் பஸ்ஸில் வரக்கூடிய நேரத்தில் செல்லை வச்சுக்கிட்டு இந்த காத்துக்குள்ள ஒரு குச்சியை போல ஒன்று வச்சுக்கிட்டு ஆமாம், ஹெட்போன், அதுக்கு பேர் தான் ஹெட்போனா.
ஹெட்போன்.
இந்த வச்சுக்கிட்டு ஆடு மேய்ஞ்சது போல பேச பக்கத்தில் இருக்கக்கூடியவளும் தெரியாது. எப்படி பேச தெரியுமா? அப்படி பேசும்போது
உனக்கு ஆடு மேய்ஞ்சது போல உனக்கு தெரியுமோ?
ஆமாம், அந்த சுண்டு இந்த ஆடு மேயக்கூடிய நேரம் இப்படிதான் இருக்கும். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கவன் பார்ப்பான், பிள்ளைகளுக்கு இப்போ தான் கிறுக்க ஆரம்பிச்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு.
அது சரி.
என்ன பேசுறது தெரியும். கடைசியில் ஒரு சத்தம் கேட்கும்,
எப்படி?
எப்படி?
போங்கள் எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு.
அடேங்கப்பா. இப்படி ஏ பாட்டி, நீ நல்ல கேப்பா இருந்து நான் ஆறு கிழஞ்சிக்கு நீ வரமாட்டா.
என்ன? வரமாட்டேன்.
நீ ஆறு கிழஞ்சிக்கு வராவிட்டா
அஞ்சு அஞ்சு அஞ்சுக்கு வரமாட்டேன். நீ இப்ப 6 சொன்ன, அதுக்கும் கூட வரமாட்டேன்டா.
ஏன் வரமாட்டா?
6 கிழங்குன்னா என் முகத்தை பாரு எவ்வளவு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு இருக்கு. மஞ்சள் போடுவேன், கஸ்தூரி மஞ்சள் வாங்கி போடுவேன்.
அப்படி என்ன மஞ்சள் பூசுவீங்க? கஸ்தூரி மஞ்சள். ஆமா, யாரு வாங்கி தருவா?
எங்க வீட்டுக்காரரு மானா மதுரையில குதிரையில போய் வாங்கிட்டு வருவாரு.
எங்க போய்? மதுரைக்கு போவாரா?
ஆமா, குதிரை வாங்கி கொடுத்துருக்கேன். பின்ன மதுரைக்கு போறீங்க ஏன்?
என்ன குதிரையிலேயே போவாங்க?
ஆமா, டொக்குன்னு டொக்குன்னு போவார். அவரு போகக்கூடிய அழகை பார்க்கணும். எவனை தூக்கி தூக்கி எறியும் குதிரை.
ஏ பாட்டி, எனக்கு குதிரையில போக ரொம்ப பிடிக்கும்.
என்ன அடியா?
நீ போயிருக்கிறியா?
நானா?
ஆமா.
நான் போக மாட்டேன்.
ஏன் பாட்டி?
நான் குதிரையில போயாச்சுன்னா கீழே விழுந்துருப்பேன்ல. இந்த மாதிரி மானா மதுரையில் போய் மஞ்சள் வாங்கிட்டு வந்து அதை பொடிச்சு தூளாக்கி பசு நெய் இருக்குல்ல, அதை விட்டு நல்லா கிளறி என் முகத்துல அவரே போட்டு தருவார்.
என்ன
எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கும்?
ஐஸ் வைத்தது போல இருக்கும்.
அப்படியா?
ஆமா.
சரி, பிறகு எங்க போவா பூசிக்கிட்டு?
என்ன குடிச்சுக்கிட்டா?
மஞ்சளை பூசிக்கிட்டு எங்க போவான்னு கேட்டேன்.
மஞ்சளை பூசிக்கிட்டு சூரியகாந்தி பூ வட்ட கொண்டையும் கட்டிக்கிட்டு சூரியகாந்தி பூ வச்சுக்கிட்டு நடு ரோட்ல போய் அது கொழுந்து பூ, அது சொல்லு கேளு.
கொழுந்து பூ, கொழுந்து பூ சொல்லு.
சூரியகாந்தி பூவை வச்சுக்கிட்டு அதுக்கு மேல ஒரு கொழுந்து பூவை வச்சுக்கிட்டு நடு ரோட்ல போயாச்சுன்னா எங்க வீட்டுக்காரன் கண்டாச்சுன்னா கொழுந்து பூ பின்னால வளைஞ்சிடும். அந்த கொழுந்தா கண்டாச்சுன்னா முன்னால வா வான்னு கூப்பிடுவாரு.
அப்படியா? அப்போ கொழுந்த மேலதான் நீ பாசம்.
ஆமா, ஏன் கொழுந்தா நாளைக்கு 2 கிலோ வாங்கிட்டு வாங்கன்னா
கொழுந்த சுவரோட ஒட்டியாச்சு.
ஒட்டி ஒட்டி இங்க அந்த பக்கம் போயிடுவாரு.
ஏன்னா மணி 5 ஆகுது, 5 கழிச்சு இன்னும் கொஞ்ச நேரம் தான் ஐயா.
அப்படியா? அப்படியா?
6:30க்கு போயிடலாம்.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
எங்க
எப்ப 6:30க்கா கூப்பிட்ட?
ஏ பாட்டி, நீ 6 கிழஞ்சிக்கு வர மாட்ட.
என்ன?
6 கிழஞ்சிக்கு வராவிட்டால் நான் 7 கிழஞ்சி பொண்ணு வந்தாரு. நான் 7 கிழஞ்சி பொண்ணு வந்தாரே.
தாரே
ஏ எழுந்திரடி மருத்துவமே.
பமே தாரே
ஏழு கிழஞ்சி பொண்ணு, ஏழு கிழஞ்சி பொண்ணு எழுதிடுமா மருத்துவமே.
ஏ அப்போது ஏ மருத்துவர் வாயிலே ஏது சொல்வார்?
சொல்லு ஆக ஓட்டு
ஏழு களஞ்சி பொண்ணு தோதா, ஏழு களஞ்சி பொண்ணு தோதா, ஏ இந்த ஊரில் தருவார்களே. ஆமையா. அப்படி பாட்டி, உனக்கு நான் 7 களஞ்சி பொன் தரட்டுமா?
என்ன 7 கழிஞ்சு பொண்ணுக்கு நான் வரமாட்டேன்.
ஏன் வர மாட்டீங்க?
ஏன் பாட்டி?
இந்த ஊர்ல பிரசவம் பார்த்தாலே 7 கழிஞ்சிக்கு மேல கிடைக்கும். பின்ன இங்க இருந்து 10 கிலோமீட்டர் உன் கூட வந்து 7 கழிஞ்சிக்கு வரணுமாக்கும்.
என்ன இந்த ஊர்ல கிடைக்குமா?
ஆமா ஆமா.
இந்த ஊர்ல கிடைக்குமா? அப்ப நமக்கு பிள்ளை பிறந்தா பொலிவு பணம் போடுவாங்களா?
புள்ளிப்படம் நான் உடனே பிள்ளை பிறக்கிறதுக்கு முன்னாலே ஒரு பெரிய வேட்டியை அப்படியே விரிச்சு போட்டுருவேன். பிள்ளை பிறந்த உடனே கழுத்துல கிடக்கிறதெல்லாம் கொண்டு வந்து போட்டுருவாங்க.
ஏ அப்பா,
பாட்டி எல்லாரும் ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க.
இல்லை, அது கொண்டு வந்து போடும்போது லேசா கொஞ்சம் கடுக்கடுத்தா இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கொண்டு வந்து போடுவாங்க.
ஆனா கண்டிப்பா பொலிவு பணம் போடணும்.
போடணும் போடணும்.
ஏன்னா பிறக்கிறது நம்ம அம்மா, நம்ம தெய்வம், நம்ம லட்சுமி அம்மா பெற்றெடுத்த குழந்தை காணியாள சுவாமி பிறக்கக்கூடிய தருணம்.
ஆமா. ஆ ஆ ஆமா, போடணும் போடணும்.
கண்டிப்பா பொலிவு பணம் போடணும் ஐயா.
ஆ ஆமா ஆமா சரி.
பாப்போம் எவ்வளவு பிரிவுன்னு பாப்போம்.
ஆ என்ன வேட்டி ரெடியா இருக்கு.
ஒரு டவல் எடுத்து வச்சுக்க. வேட்டி நிறையும்.
ஆ சரி.
அவர்கிட்ட வேட்டி இருக்கு.
ஆ என்ன
அது நேரத்திலே பாட்டி 7க்கு வருவியா?
என்ன
7க்கு வரமாட்டேன் வரமாட்டேன்.
வரமாட்டியா? 8.
8. ஏம்மா ராஜேஸ்வரி,
அம்மா?
அது யாரு?
ஏம்மா அந்த செருப்புல 3 பவுடர் இருக்கு.
3 பவுடரா?
ஆமா, ஒன்னு பீடா பொடி, ஒன்னு எறும்பு பொடி, இன்னொன்னு ரசனா பொடி.
என்னென்ன பவுடரு?
அந்த சோப்பா சோப்பா இருக்கு இல்லையா, அந்த ரசனா பொடியில கொஞ்சம் கலக்கி கொஞ்சம் சீனியும் போட்டு நம்ம அடுப்பு இந்த குழலையும் எடுத்து போட்டு கொண்டு வா.
உங்களுக்கு என்ன பொடி? இதோ கொண்டு வர்றேம்மா.
அடுப்பூதிய குழலா?
ஆமா, அந்த உறிஞ்சி குடிக்கிறது.
தீமுட்டு குழலா? அது சரி.
எப்பா பீடா பொடி நீ என் வழிக்கு வரலன்னா உனக்கு கலக்கி தருவேன்.
பீடாம்படி எப்ப கலக்கணும்? அது சரி. பிரசவத்துக்கு போயிட்டு வந்தோன்னு உங்களுக்கு கலக்கிறாரு
ஆமா ஆமா ஆமா.
என்று சொன்ன போது 8 களஞ்சி என்று சொன்ன போது மருத்துவ சற்று அப்படி தலையசைத்தாள்.
சொன்ன போது எப்பா
அவ சொல்றா, நீ கூட 2 களஞ்சி வைத்தால், கூட 2 களஞ்சி வைத்தால்
கூட ரெண்டு களஞ்சி வைத்தாய்,
குடும்பம் மோதல் கெட்டிடுமா கெட்டிடுமா?
கூட ரெண்டு களஞ்சி களஞ்சி வைத்தாய்,
வைத்தால்
கூட 2 களஞ்சி வைத்தா
குடும்பம் முதல் கட்டி கட்டிடுமோ.
ஆமா 10 களஞ்சி பொன்னந்தாரே பாவையனே புறப்படம்மா. ஓட ஓடு 10 களஞ்சி என்ற போது, 10 களஞ்சி என்ற போது நீ படி கடந்தே வெளியில் வந்தா.
கலஞ்சி என்று போது, கலஞ்சி என்று போது படிகடந்து நடையில் வந்தா.
பாட்டி 9 தாரேன்.
என்ன என்னது ஒன்பதா?
9 களஞ்சி.
நயன் நயன்.
எப்பா ஒரு களஞ்சி கூட வை, உனக்கும் சேதாரம் இல்லை, நமக்கும் சேதாரம் இல்லை.
இப்ப என்ன உனக்கு 10 களஞ்சி மொத்தமா வாங்கி தரணுமா?
ஆமா, 10 களஞ்சி வாங்கி கொடு.
வாங்கி தர்றேன் பாட்டி, சீக்கிரம் வா.
10 களஞ்சி என்று சொன்ன போது மருத்துவி இருந்தவ சற்று எழுந்தா.
ஆமா,
சரி.
எழுந்து அப்படி வெளியே வர்றா. வெளியில எதுக்கு வர்றா தெரியுமா?
எதுக்கு?
தன்னுடைய கை கால் முகங்கள் எல்லாம் அப்படி கழுகி சுத்தம் செய்கிறார்.
ஆமா,
சுத்தமெல்லாம் செய்து விட்டு பிரசவம் பார்ப்பதற்கு அவள் என்ன என்ன எடுத்து வருகிறாள் தெரியுமா?
செய்து விட்டேன். என்ன என்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வருகின்றாள்?
அங்கே மருத்துவியானவள் அங்கே கொட்டம் வெட்டி தான் எடுத்தாள், தான் எடுத்தான்.
அப்படி தான் எடுத்தார்.
கொக்கிழறுக்க கத்தி எடுத்தான், கத்தி எடுத்தான்.
தான் எடுத்தான், தான் எடுத்தான்.
ஆமா தானே எடுத்தான்.
தீயதை தான் எடுத்தான், தான் எடுத்தான்.
ஓன்றி ஓன்றி வழி நடக்க ஓன்று கோலி கையெடுத்தான். எண்ணெய் ஓதி வைத்திடவே எண்ணெய் வட்டி தான் எடுத்தாள்.
என்னை ஓதி வைத்திடவே என்னை விட்டில் தான் எடுத்தாள்.
வெற்றி பெற்று வருவதற்கு திருநீரும் தான் எடுத்தாள்.
வெற்றி வருவதற்கு திருநீரோ தான் எடுத்தாள்.
சக்தி பெற்று வருவதற்கு வருவதற்கு
அம்மை வருவதற்கு
கணவனையும் கைதொழுதாள், கைதொழுதாள்.
அந்த நாகவள்ளி மருத்துவதியானவள் பிரசவம் பார்ப்பதற்கு என்ன என்ன எடுத்து வருகிறாள் தெரியுமா?
என்ன என்ன எடுத்து வருகின்றாள்?
ஊன்றி ஊன்றி வழி நடக்க ஊன்றுகோல் கையில் எடுத்தாள்.
பொலி வாங்கி போடுவதற்கு பொத்தப்பட்டி கையில் எடுத்தாள்.
அது என்ன பொத்த பெட்டி?
ஏம்மா, பொத்தப்பட்டின்னு சொல்லியாச்சுன்னா மேல ஒரு ஓட்டை இருக்கு, கீழே ஓட்டை இருக்காது.
சரி.
மேல போடக்கூடியது எவ்வளவு போட்டாலும் அப்படி கீழே போய் ஒன்றும் நிறைஞ்சது போல இருக்காது. அப்ப நிறைய ஐயோ போதாது போதாதுன்னு சொல்லி அப்படி போட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா. கொப்பில் அறுப்பதற்கு கோண கத்தி கையில் எடுத்தாள். ஏன் நேர் கத்தி எடுக்க கூடாதா?
அப்படி ஏன் நேரம் கட்டி எடுத்தாச்சுன்னா அதெல்லாம் அந்த கொப்பில் நறுக்குனாலும் ஒரு சைஸா எப்படி வளைஞ்சிருக்கும், அப்படி நைஸா எடுத்து அப்படியே இருக்கணும்.
ஆமா ஆமா, சின்ன கத்தியா இருக்கும்.
ஆமா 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 ஆமா.
அது மட்டுமல்ல,
இப்ப எல்லாம் நறுக்குன்னு ஒரே வெட்டு.
ஆமா, வெட் நறுக்குன்னு வெட்டக்கூடாதப்பா.
ஆமா ஆமா. ஏம்மா உனக்கு தெரியும், ஆப்ரேஷன் தியேட்டர்ல போயாச்சுன்னா தான் தெரியும்.
என்ன
ஆமா, இவ்வளவு நேரம் பயணமான நான் அப்படி பிடிச்சுக்கிட்டு ஒரு நறுக்கு கரெக்டா ஒரு வெட்டு.
அது சரி. ஆனால் அது மட்டுமல்ல, வெற்றி பெற்று வருவதற்கு திருநீரை தான் எடுத்தாள்.
அப்படி
திருநீர் எதுக்கு எடுக்கா?
திருநீர் ஆண்டவனை நினைச்சு ஐயோ கடவுளே நல்ல முறையில சுகமா பிரசவம் ஆகணும்னு சொல்லிட்டு நெத்தியில போடுறதுக்கு அப்படியே செய்ய.
சுகமா பிள்ளை பிறக்க 6 மணினா பூசை கொடுத்துரு. ஆமா, வெற்றி பெற்று வருவதற்கு திருநீரை கையில் எடுத்தாள்.
அப்படி வேற
அது மட்டுமல்லையா, சக்தி பெற்று வருவதற்கு கணவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கினாள்.
ஏ அப்பா.
கண்கண்ட தெய்வமாக வணங்கி இருக்கா.
ஆமா.
ஏ பாட்டி, அங்க என்ன யார தேடுறா?
என்ன என் வீட்டுக்காரர் தேடுறேன்.
உன் வீட்டுக்காரர் எங்க?
வீட்டுக்காரர் என்ன கட்டில படுத்திருக்காரு இல்லையா?
எதுக்கு படுக்க வச்சிருக்கா?
உன் கூட வரணும்னு சொல்லியாச்சுன்னா அவருக்கு காலை தொட்டு கும்பிட்டு இருந்தா நான் எங்கேயும் போவேன்.
ஏன் பாட்டி?
ஏன்னா முன்னால என்ன அவர் ஒரு பெரிய வீரன்னு நினைச்சு என்ன எங்க அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு.
என் புருஷன்னு சொன்னா அவர் வீரன் தானே பாட்டி.
வீரன் தான் அவர், மிலிட்டரிக்காரன்னு சொல்லிட்டு என்ன கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு.
ஓ, மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டியா?
சரி
ஆமா, எல்லாரும் முன்னாலே மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டி மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டி தான் என்ன கூப்பிடுவாங்க.
சரி,
அதுக்கப்புறம் கல்யாணம் கழிஞ்சு நான் அவரு கூட போனேன்னா, அவரு கூட அந்த குவார்டர்ஸ்ல போனேன்.
எங்க போன? ஓஹோ, உக்ரைனுக்கா போன?
ஆமா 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 ஆமா, அந்த இடம் தான் மறந்து போச்சு.
சரி.
இந்த மாதிரி அங்க போனேன்னா
ஆ,
சரி.
இவர் பெரிய வீரன், ஒரு ரவுண்டுல 60-70 சுடுவாராம்.
அவ்வளவு திறமசாலி.
அவ்வளவு பெரிய வீரன்.
ஓஹோ.
அப்படி இவர் 60-70 சுடுவது நம்ம பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு அங்க போனேன்னா
அவர் என்னத்தை சுட்டாரு?
இவரு அங்க சுட்டது என்ன தெரியுமா? ரவுண்ட் ரவுண்டா தோசையை சுட்டாரு.
துவாசையா சுட்டாரு இடி விழுவான்.
ஆமா, அண்ணன் அது வரைக்கும் மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டி மிலிட்டரிக்காரன் பொண்டாட்டின்னு கூப்பிட்டாங்க எல்லாம் இப்ப தோசைக்கு பொண்டாட்டி தோசைக்கு பொண்டாட்டின்னு கூப்பிடுவாங்க.
அப்படியா?
நல்ல காலம் உன்னைய பத்திர பொண்டாட்டின்னு கூப்பிடாம போனாலே.
அது சரி. அதான் தண்ணி கூட கொடுக்காம கட்டில வச்சிருக்கிறியா?
அண்ணா காஞ்சி கிடக்கா இல்லையா? அண்ணா சாந்தி இருக்கு இல்லையா? இனி கண்ணாடியை பிடிங்கி எடுக்கணும்.
அது சரி என்று கணவனிடம் விடை வாங்கி காரிகையால் அந்த மருத்துவதியானவள் எங்கே வர்றா தெரியுமா?
எங்கே
அங்கே நடை கடந்து வரும்போது வரும்போது
வரும்போது
நல்ல சகுனம் தோன்றிடுமா?
தோன்றிடுமா?
நல்ல சகுனம் தோன்றிடுமா?
தோன்றிடுமா?
நடைகிடந்து வரும்போது வரும்போது
வரும்போது
நல்ல சகுனம் தோன்றிடுமா தோன்றிடுமா?
தோன்றிடுமா?
போது
நல்ல சகுனம் தோன்றிடுமா தோன்றிடுமா?
தோன்றிடுமா?
நிறைகுடமும் தண்ணீரும் நல்ல நேர்மையுடன் எதிரே வர வால் நீண்ட கருங்குருவி வலமிருந்து இடமாக அப்போதே மருத்துவமோ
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 அவள் முகம் பார்த்து ஏது சொல்வார்?
ஏது சொல்வாள்?
அப்போதே மருத்துவமோ
மருத்துவமோ
அவள் முகம் பார்த்து ஏது சொல்வார்?
சொல்வாள்.
கணவனிடத்திலே விடை வாங்கி அந்த அம்மா மருத்துவதியானவள் அங்கே நடைகடந்து வெளியில வர்றா.
அப்படி
வெளியில வந்தவ சகுனங்கள் பார்க்கிறான்.
ஆமா, அந்த காலத்தில் உள்ள அம்மாமார்கள் கொஞ்சம் சகனம் பார்க்கத்தான் செய்வாங்க.
ஆமையா,
எங்க போனோம்னாலும் சகனம் பார்ப்பாங்க.
சகுனம் பார்த்துதான் வெளியே வருவாங்க.
ஆமா,
அப்படி சகுனம் பார்க்கக்கூடிய சமயத்திலே அங்கே வலமிருந்து இடம் ஒரு வால் என்ற கருங்குருவியானது போகின்றது.
அப்படி எது?
அது மட்டுமல்ல, நிறை குடம் தண்ணீர், நிறை குடம். ஒரு பெண்ணான இடுப்பில தண்ணீர் கொண்டு போகிறான்.
சரி,
அந்த சகுனத்தை பார்த்து அந்த தூதுவனிடத்திலே சொல்லுகின்றார், ஏ அப்பா தூதுவனே, கண்டாயோ கண்டாயோ தூதுவனே,
என்ன சொல்லுகின்றாள்? தாயே தூதுவனே,
பட்டுடைய சகுனமதை
கண்டாயோ கண்டாயோ தூதுவனே,
தூதுவனே.
கட்டுடைய சகனமது.
தப்பாமலான் குழந்தை.